இன்றைக்கு நாம் பார்க்க இருப்பது என் திருமகள் வழிபாடு என்பதை பற்றி. பொதுவாக அஷ்டலட்சுமி ஸ்தோத்திரம் என்று சொல்வார்கள். ஆக அதனுடைய விளக்கம் என்ன, அதை வைத்து நாம் அந்த செயலை வழிபாடு செய்து எப்படி முழுமையாக பலன் பெறுதல் என்பதை முழுமையாக பார்க்கிறோம் என்றால், நீங்கள் ஆரம்பத்திலிருந்தே நாம் பக்தி யோகத்திலே பார்க்கும்போது ஒரு தெய்வ வழிபாடு என்று சொன்னாலே முதலில் மூன்று விதமான நிலைகளை நான் சொல்லியிருக்கிறேன். ஒன்று, காட்சியாக, அதாவது ஒரு உருவத்தையோ ஒரு சிலுவை சிலையையோ அல்லது ஒரு படத்தையோ வைத்து கண்களால் காட்சியாக பார்த்து மனதிலே பதிய வைத்தல். நாம் இதை விஷுவல் ஆங்கரிங் என்றால் நிலைப்பாடு, ஆக காட்சியாக நிலைப்பாடு கொள்ளுதல் என்று பார்த்தோம். இரண்டாவதாக ஆடியோ ஆங்கரிங் என்று சொல்வது போல நாம் சப்தத்தின் மூலமாக அல்லது ஒரு வழிபாடு மூலமாக வாய் விட்டு வழிபாடு செய்து செய்தல் என்பதை பார்க்கும்போது ஆடிபிள் ஆங்கரிங். ஆக நாம் அந்த தெய்வ சக்தியை உருவமாகவோ படமாகவோ பார்க்கிறீர்கள், காட்சியாக இது வலது பக்கத்து மூலையிலே சென்று பதிகிறது. நீங்கள் அதை வாய் விட்டு போற்றி சொல்லும்போது இடது பக்கத்திலே உள்ள அந்த மூளையானது செயல்படுகிறது என்றால், இந்த இரண்டையும் செய்துவிட்டு நீ கடைசியாக ஒரு செயல் செய்கிறாய். செயல் என்றால் நான் ஒரு தீபத்தை காண்பித்தல், சூடம் காண்பித்தல் அல்லது செயல் செய்தல் என்று சொல்லும் பொழுது, ஆக முதலாவதாக visual anchoring, audible anchoring, sensible anchoring என்று சொல்லப்பட்ட இந்த மூன்றையும் செய்யும் போது முழுமையாக உன் கவனம் அல்லது மனம் முழுவதும் நீ எதை தியானம் செய்ய நினைக்கிறாயோ அதை நீக்கி நோக்கி ஈர்க்கப்படுகிறாய். அதுதான் அந்த தத்துவத்தை பார்த்தோம். இன்றைக்கு நாம் பார்க்க இருப்பது என் திருமகள் வழிபாடு என்றால் அஷ்டலட்சுமி என்று சொன்னால் லட்சுமி என்று சொல்லப்படும் அந்த அவதாரத்தின் அஷ்டலட்சுமி என்றாலே எட்டு விதமான குணங்கள் கொண்ட நாம் அந்த லட்சுமிக்கு எட்டு விதமான நற்குணங்களை கொண்டிருப்பதாக பார்த்து அந்த ஒவ்வொரு குணமாக அந்தந்த லட்சுமிக்கு நினைத்து மனதிலே பதிய வைத்து கண்ணிலே பார்த்து தியானம் செய்யும் போது அதனுடைய பலனை முழுமையாக நீ பெறுகிறாய் என்பதுதான் அதன் தத்துவம் என்று பார்க்கும்போது, இன்றைக்கு நாம் சாதாரணமாக என்ன சொல்றாங்க, நீ வாழ்க்கையிலே வாழ்த்தும் போது பதினாறு செல்வங்களையும் பெற்று பெருவாழ்வு வாழ்க என்று சொல்லுகிறார் என்றால், அந்த பதினாறு செல்வங்களை நீ எப்படி பார்க்க வேண்டும் என்றாலே, கல்வி, புகழ், நோயின்மை, வெற்றி, நுகர்ச்சி, ஆற்றல், நன்மைகள், அழகு, பெருமை, நெல், ஆயுள், அறிவு, நல் ஊழ், பொன், இளமை, துணிவு என்ற பதினாறு செல்வங்கள் என்று சொன்னால் நமக்கு இத்தனையும் நாம் ஒருவருக்கு கிடைத்து விட்டாலே அவர் வாழ்க்கையை இந்த இப்பொழுது வாழும் வாழ்க்கையே ஒரு சொர்க்கமாக அவருக்கு இருக்கும் என்பதால் இந்த பதினாறையும் பெறுவதற்கு என்ன எப்படி செயல்பட வேண்டும் என்பதை பற்றி நாம் இன்றைக்கு முழுமையாக பார்க்க இருக்கிறோம். ஆக திருமகளைக்கு நாம் எட்டு விதமான குணாதிசயங்களை கொடுத்து அந்த குணத்திற்கு ஏற்ப அந்த லட்சுமி திருமகளுக்கு ஒரு பெயரை விட்டுகிறோம். முதலாவதாக நாம் பார்க்க இருப்பது ஆதிலட்சுமி, முந்து திரு ஆதிலட்சுமி என்று சொல்லுகிறோம். மகாலட்சுமி என்று சொல்லப்படுவர் பிருகு முனிவரின் மகளாக அவதரித்தவர். திருமகளின் மிக பழமையான தோற்றம் உள்ளவர். இந்த லட்சுமி ராமாலட்சுமி என்று அழைக்கிறார்கள். தாமரை, வெண்கொடி, அஞ்சல், அருள் தாங்கும் கைகள் என்று நாற்கரங்கள் கொண்ட அன்னையாக நாம் பாவிக்கிறோம். ஆக இதை நீங்கள் முதலில் அந்த உருவத்தை பண்ணி மனதிலே நாம் சொன்னது போல உங்கள் பார்வை மூலமாக முழுமையாக சொற்கள் மூலமாகவும் அதே போல ஆங்கரிங் என்று சொல்லப்பட்டதன் மூலமாக முழுமையாக ஈர்க்கப்பட்ட நிலையிலே கீழ்கண்ட ஒரு வழிபாடை நீங்கள் வாய் விட்டு அல்லது மனம் விட்டு சொல்லி அந்த வழிபாட்டின் மூலமாக நீங்கள் அந்த லட்சுமியின் ஆதிலட்சுமியின் அந்த குணாதிசயங்கள் மூலமாக கிடைக்கும் அந்த பாங்கினை நீங்கள் பெறுகிறீர்கள் என்பது இந்த தத்துவம். ஆக ஆதிலட்சுமியின் அந்த திரு உருவத்தை நீங்கள் ஏற்கனவே பார்த்த அந்த திரு உருவத்தை மனதில் கொண்டு கொண்டு இப்பொழுது நாம் தேவர்களால் வழங்க வணங்கப்படுபவளே, அழகானவளே, மாதவனின் மனைவியே, மகாலட்சுமியின் முதல் உருக்கொண்ட ஆதிலட்சுமியே, முனிவர்களின் குழுவால் சூழப்பட்டவளே, எப்போதும் எனக்கு நலன் புரிவாய் என்று அந்த ஆதிலட்சுமியை பற்றி நாம் முழுமையாக நீங்கள் பார்த்த நிலையிலே என்ன சொல்லி கேட்கிறீர்கள் என்றால், எப்பொழுதும் நலன் புரிய வேண்டும் என்று சொல்லி கேட்கிறோம். எனக்கு உடல் நலம் மனநலம் எல்லாம் வேண்டும் என்று நீங்கள் அந்த ஆதிலட்சுமியிடம் பிரார்த்தனை செய்வது கொண்டு அந்த காட்சியை மனதில் கொண்டு கருத்தில் கொண்டு செயல்படும் போது அந்த சக்தியை பெறுவதற்காக மீண்டும் ஒரு முறை சொல்லுகிறேன். கண்களை மூடிவிட்டீர்கள். மனதளவில் இப்பொழுது முழுமையாக தேவர்களால் வணங்கப்படுபவளே, மாதவனின் மனைவியே, முனிவர்களின் குருவால் சூழப்பட்டவளே, அழகு மிகுந்த நற்பண்புகள் கூடியவளே, மகாலட்சுமியின் முதல் உருக்கொண்ட ஆதிலட்சுமியை எனக்கு எப்பொழுதும் நலன் அருள்வாய் என்று நீ கண்கள் மூடிய நிலையிலே அந்த காட்சியை, அந்த லட்சுமியுடைய காட்சியை அந்த நாற்கரங்களிலே அவர்கள் வைத்து அவர்கள் இருக்கும் அந்த காட்சியை மனதில் பதிய வைத்து நீங்கள் இந்த வழிபாட்டினை செய்து முழுமையாக பலன் பெறுகிற பெற்று விட்டீர்கள் என்பது நன்றாக தெரிகிறது. இரண்டாவதாக நாம் பார்க்க இருப்பது, செல்வம் என்பது எவ்வளவு முக்கியம் என்பது வாழ்க்கைக்கு வேண்டியது என்பது நமக்கு அனுபவத்தின் மூலமாக அறிந்திருக்கிறோம். ஆக நாம் செல்வத்தின் அதிபதியாக தனலட்சுமியை நாம் அடுத்தபடியாக வழிபாடு செய்கிறோம். பொன், பணம் என்பவற்றை அருளும் அன்னை சக்கரம், சங்கு, கலசம், வில், அன்பு, தாமரை, அஞ்சேல் என்பவற்றை தாங்கும் ஆறு கரத்தை கொண்டவள் இந்த தனலட்சுமி ஆகும். ஆக தனம் என்பதற்கு செல்வம் என்று பொருள். இந்த தனலட்சுமியை இப்போது நீங்கள் காட்சியாக நீங்கள் பார்த்து விட்டீர்கள். இதை உங்கள் அந்த மனதிலே முழுமையாக பதிய வைக்கிறீர்கள். கண்களை மூடிய நிலையிலே நான் சொல்லும் இந்த வழிபாடை முழுமையாக நீங்கள் சொல்லுகிறீர்கள். மதுசூதனின் ஆபரணமே தனலட்சுமியே, உன்னை தரித்திருப்பது நாராயணன் பெருமை பெற்று விளங்குவா விளங்குகிறான். எம்மை காத்து செல்வ வளம் பெருக ஆதரிக்க வேண்டும் தாயே. ஆக செல்வத்திற்கு அதிபதியாக அந்த தனலட்சுமி என்னை ஆதரிக்க வேண்டும் என்று கேட்கும் போதே உன்னை ஆதரிக்க தன்மை கொண்டவளாக மாறும்போது நீ அத்துணை செல்வங்களையும் அந்த தனத்தை பெற்றவளாக மாறுகிறாய் என்பதை நீங்கள் மனதிலே கண்கள் மூடிய நிலையிலே அந்த தனலட்சுமியின் காட்சியை முழுமையாக மனதில் கொண்டு நீங்கள் பண்ணிய அந்த வழிபாடு முழுமையாக அந்த தெய்வ சக்தியால் ஏற்றுக்கொள்ளப்பட்டு உங்களுக்கு அந்த செல்வத்திற்கான செல்வ வந்து சேர்வதற்கான வழிமுறைகள் தானாக உங்கள் மனதில் பதிய வைத்து உங்களை செயல்படும் தன்மையை கொடுக்கிறது என்பதற்கு தான் நாம் இந்த வழிபாடு செய்தோம். அடுத்ததாக நாம் பார்ப்பது தைரியலட்சுமி என்று சொல்லப்பட்ட வீரலட்சுமியும் என்று சொல்வார்கள். வீரம் வலிமை அருள்பவர், துன்பகரமான தருணங்களில் வாழ்க்கையில் துணிவை தரும் தாயார், செவ்வாடை தரித்தவள், சங்கு சக்கர வில் அம்பு கத்தி ஓலைச்சுவடி அஞ்சேல் அருளல் என்பவற்றை தாங்கிய எண் கரத்தினவள். இந்த தெய்வத்திற்கும் வீரலட்சுமிக்கும் எட்டு கரங்கள் கொண்டு அந்த ஒவ்வொரு கரத்திலும் உள்ள அந்த வில் அம்பு போன்றவற்றை நீங்கள் பார்க்கிறீர்கள். மனதிலே முழுமையாக அந்த வீரலட்சுமியை மனதில் பதிய வைக்கிறீர்கள். மனதிற்கு தைரியத்தை தருபவளும் இந்த வீரலட்சுமியே ஆகும். இதை வழிபாடு செய்வதற்காக நீங்கள் இந்த காட்சியை மனதிலே முழுமையாக கண்கள் மூடிய நிலையிலே வைத்துக்கொண்டு, வண்ண மகளே வெல்க வெல்க வைஷ்ணவியே, மந்திர ரூபிணியே, மந்திரமயமானவளே, தேவர் கூட்டம் வழிபடும் அருட்சக்தியே, எங்களுக்கு எப்பொழுதும் தைரியம் அளித்து காப்பாற்ற வேண்டும், எங்களுக்கு எப்பொழுதும் தைரியம் அளித்து காப்பாற்ற வேண்டும் என்று முழுமையாக நீங்கள் வேண்டி கண்களை மூடிய நிலையிலே தியானம் செய்து அந்த தைரியத்தை பெறுவது போன்ற காட்சியை பெற்று தெய்வத்திற்கு நன்றி சொல்கிறீர்கள். அடுத்ததாக நாம் பார்ப்ப இருப்பது கஜலட்சுமி. கஜம் என்றால் யானை என்று பொருள். இரு புறமும் யானைகள் கலசம் ஏந்தி திருமஞ்சனம் செய்வது போன்று அமர்ந்திருப்பதால் கஜலட்சுமி என்ற பெயர் வந்தது. கால்நடைகள் மூலம் வளம் அருள்பவள் இவளே, அரசருக்கெல்லாம் பெரும் செல்வங்கள் தருபவள், பாற்கடலிலிருந்து உதித்தவளும் இவளே. ஆக இந்த லட்சுமியின் அவதாரத்தை நீங்கள் இப்பொழுது காட்சியாக மனதிலே கொள்கிறீர்கள். முழுமையாக கண்களை மூடிய நிலையிலே அந்த காட்சியை மனதிலே பதிய வைத்த நிலையிலே இந்த வழிபாடை செய்கிறீர்கள்.
தீவினைகளை அழிக்கும் அழகியே வெல்க. தேர் யானை புரவி காலால் சூழ படியால் படைகளும் மக்களும் துதிக்க விளங்குபவளே கஜலட்சுமியை எங்களுக்கு வலிமை தந்து அருள வேண்டும். கஜலட்சுமியை நாம் என்ன கேட்கிறோம்? வலிமை தர வேண்டும் என்று கேட்கிறோம் என்றால் அந்த வலிமை நீ தர வேண்டும் என்று கேட்கும் போதே அது கொஞ்சம் கொஞ்சமாக உனக்கு தரப்பட்டு கொண்டே இருப்பது போன்ற உணர்வை பெறுகிறாய். அந்த காட்சியை வைத்து அந்த கஜலட்சுமியை பார்த்து கொண்டே அந்த சக்தியை நீ பெறுவதாக நீ கற்பனை செய்து முடிக்கும்போது முழுமையாக அந்த சக்தியை அந்த லட்சுமி தந்து விட்டது போன்ற உணர்கிற ஆரம்பிக்கிறார். அடுத்து நாம் பார்க்க இருப்பது தானியலட்சுமி. வேளாண்மை வளம் பெறும் தேவி பசுந்துகில் தரித்து வெண்கதிர் கரும்பு வாழை தாமரைகள் கதை அஞ்சேல் அருளல் தரித்த என் கரம் கொண்ட அருள் புரியும் தாய். இந்த காட்சியை நீங்கள் மனதிலே பார்க்கிறீர்கள். அந்த என் கரம் கொண்டு இருக்கும் அந்த தானியலட்சுமியை நீங்கள் பார்த்து கொண்டே இருக்கும்போது மெதுவாக உங்கள் கண்களை மூடுகிறீர்கள். இவருக்கு அன்னலட்சுமி என்ற பெயரும் உண்டு என்பதை உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன். ஆக இப்பொழுது கண்கள் மூடிய நிலையிலே வழிபாடு நீங்கள் ஆரம்பிக்கிறீர்கள் என்றாலே மனதிலே முழுமையாக அந்த எண்ணத்தை கொண்டு நீங்கள் நான் சொல்லுவதை நீங்கள் மனதளவில் முழுமையாக சொல்லுகிறீர்கள் அல்லது வாய் விட்டு சொல்லுகிறீர்கள். பாவங்களை அழிப்பவளே, அழகியே, வேத உருவானவளே, வேதமயமானவளே, பாற்கடலில் தோன்றிய மங்கள வடிவே, தானிய லட்சுமியே, பயிர் செழிக்க விவசாய நலன் பெற அருள்வாய் தாயே. ஆக இன்றைக்கு விவசாயம் என்பது எவ்வளவு முக்கியத்துவம் என்பது நமக்கு தெரிகிறது. நமக்கு வேண்டிய உணவுக்கு தானியம் என்று அவசியம். அதற்காக அந்த தெய்வத்தை வழிபாடு செய்கிறோம். இதை நாங்கள் செய்து செய்து அந்த பலனை பெறுவதை நீங்கள் முழுமையாக காட்சியாக பார்த்து ரசித்து அனுபவிக்கிறீர்கள். நன்றி. அடுத்ததாக நாம் பார்க்க இருப்பது சந்தானலட்சுமி. சந்தானம் என்பதற்கு குழந்தை என்று பொருள். குழந்தை வரத்தை அளிப்பதால் இவளுக்கு சந்தான லட்சுமி என்ற பெயர் வந்தது. திருமகள் கலசங்கள் கத்தி கேடயம் அஞ்சேல் தரித்த அருகரத்தவள் மடியில் குழந்தை ஒன்று அமர்ந்திருக்க அருள் புரிவாள். ஆக அந்த குழந்தையை பார்க்கும்போதே உங்களுக்கு குழந்தை பேறு நமக்கு கிடைப்பதற்காக அருள் தரும் அந்த தெய்வத்தை நாம் முழுமையாக கண்கள் மூடிய நிலையிலே அந்த பார்த்த காட்சியை மனதில் கொண்டு இந்த வழிபாட்டினை செய்கிறோம்.
கருடனை வாகனமாக கொண்ட மோகினியே, அறிவு மயமானவளே, உலக அனைத்தும் நலம் பெற அருள் புரிபவளே, சந்தான லட்சுமியே, நன் மக்கள் செல்வத்தை என்றும் அருள வேண்டும் அம்மா என்று நாம் அந்த தெய்வத்திடம் பிரார்த்தனை செய்து சந்தானத்தை, குழந்தை தெய்வத்தை, குழந்தையை பெறுவதற்காக நாம் அந்த ஒரு வழிபாடினை செய்கிறோம். அந்த வழிபாடினை முழுமையாக கண்கள் மூடிய நிலையிலே உன் கருத்திலே அந்த தெய்வத்தை அமர்ந்திருக்கும் காட்சியை மனதில் கொண்டு இந்த வழிபாட்டினை செய்து அதன் பலனை நாம் பெறுகிறோம். அடுத்ததாக நாம் பார்க்க இருப்பது விஜயலட்சுமி. வெற்றி தரும் விஜயலட்சுமி என்று சொல்லுகிறோம். விஜயம் என்பதற்கு வெற்றி என்று பொருள். வெற்றியை அருள்பவள் விஜயலட்சுமி. யுத்தத்தில் மாத்திரமின்றி எடுத்த காரியத்தை எல்லாம் வெற்றி பெற அருள்வாள். சங்கு, சக்கரம், பாசம், கத்தி, கேடயம், தாமரை, அஞ்சேல், அருளல் என எட்டு கரங்களுடன் காட்சியளிப்பவர். ஆக எட்டு கரங்களிலே ஒரு அந்த ஆயுதங்களை ஏந்தி நமக்கு வேண்டியதை அந்த வெற்றியை தரும் அந்த விஜயலட்சுமி. நாம் இப்பொழுது அந்த பார்வையிலே பார்த்ததை கருத்தில் கொண்டு கண்களை மூடுகிறோம். தாமரை மலரில் பொலிபவளே, நற்கதி அளிப்பவளே, ஞானம் வளர்ப்பவளே, காணமயமானவளே, வெற்றியை குறைவின்றி நல்குபவளே, வெற்றி திருமகளே, எங்களை எப்பொழுதும் காக்க வேண்டும் என்று அந்த விஜயலட்சுமி வெற்றி என்பதை பற்றி நாம் அதை பெறுவதற்காக அந்த வழிபாட்டினை செய்து மனதிலே முழுமையாக அந்த தெய்வத்தின் காட்சியை மனதில் கொண்டு இந்த வழிபாட்டினை செய்து அதன் மூலம் சக்தியை முழுமையாக பெற்று வாழ்க்கையிலே நாம் அத்துணை நலம் பெற்று வாழ்வதற்காக செய்கிறோம். அடுத்ததாக நாம் பார்ப்பது வித்யாலட்சுமி. வித்தை என்பதற்கு இங்கு கல்வி என்று பொருள். கல்வி செல்வத்தை வழங்குவதால் இவளுக்கு வித்யாலட்சுமி என்று பெயர். அறிவையும் கலைகளில் வல்லமையும் தருபவள். வெண் துகில் உடுத்தி அஞ்சேல் அபயம் தாமரைகள் ஏந்திய நாற்கரத்தினள். ஆக இந்த வித்யாலட்சுமியை வைத்து நாம் அந்த கல்வியினுடைய தன்மையை பெற்று முழுமையாக வாழ்க்கையிலே நல்ல எண்ணங்கள், நல்ல செயல்கள் செய்து புரிவதற்கு நாம் இப்பொழுது இந்த காட்சியினை மனதிலே முழுமையாக நினைத்து கொண்டு கண்களை மெதுவாக மூடுகிறீர்கள்.
தேவர்கள் துதிக்கும் வித்யாலட்சுமியே, கலை மகளுக்கு தலைவியே, பிருகு முனிவரின் திருமகளே, துயரம் தீர்ப்பவளே, இரத்தனமயமானவளே, வித்யாலட்சுமியே, நாங்கள் கலைகள் கற்று உயர வரம் அருள வேண்டும். ஆக நாங்கள் அத்துணை கலைகளையும் கற்று வாழ்க்கையிலே அருள் பெற வேண்டும் என்று வித்யாலட்சுமியாகிய உங்களை சரணடைந்து பிரார்த்திக்கிறோம், வேண்டுகிறோம். அதன் சக்தியை பெறுவதாக நாங்கள் காட்சி செய்து சக்தியை முழுமையாக பெறுகிறோம். இந்த அஷ்டலட்சுமி வழிபாடு என்பதை நாம் இப்பொழுது முழுமையாக பார்த்தோம். அந்த லட்சுமி என்பதனுடைய அவதாரம், அந்த ஒரு உருவத்தை அந்த எட்டு குணங்கள் கொண்ட ஒரு தெய்வமாக பாவித்து நாம் இந்த ஒரு பாவனை என்பது எத்தனை முக்கியம். சரஸ்வதி என்றால் கல்வி, லட்சுமி என்றால் செல்வம், இப்படி ஒவ்வொரு தெய்வத்திற்கும் ஒரு பங்களிப்பை நாம் தந்து அந்த தெய்வத்தை வழிபாட்டினை செய்யும் போது அந்த பங்கினை நாம் முழுமையாக அதே சமயத்தில் வேண்டியதை விட அதிகமாக பெறுகிறோம் என்பதுதான் தத்துவமாக இருப்பதால் இன்றைக்கு நம்ம இந்த லட்சுமி அஷ்டலட்சுமி என்று சொல்லப்பட்ட எட்டு விதமான லட்சுமி, லட்சுமி என்று எட்டு வித ஒரு பாவனையை உண்டாக்கி அத்துணை சக்தியும் பெற்ற மனிதராக மாறியிருக்கிறோம். ஆக இந்த வினாடியிலிருந்து நாம் இந்த வழிபாட்டினை செய்ததால் நம் தன்மை, நம் செயல்பாடு, நம் எண்ணம் அதை வைத்து அத்துணையும் மாற்றுதல் அடைந்து விட்டதை நீங்கள் உணர்கிறீர்கள். மீண்டும் நம் தெய்வத்திற்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறோம். ஆக நாம் பெற்ற சக்தி நம் உடல் மனதிலே இருந்து கொண்டு நம்மை ஆளுமை செய்து அத்தனை நற்காரியங்களை செய்வதற்கு வழிவகுத்து நமக்கு செயல்படும் என்று உறுதியாக நம்பி மீண்டும் தெய்வத்திற்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.